sri kuberun T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நேயர்களே, வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் சனிக்கிழமை காலை சரியாக ஒரு ஐந்து மணி பதினாலு நிமிடங்களுக்கு குரு பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு இடம்பெயர உள்ளார். இந்த மேச ராசியில் பொறுத்தவரை அவர் நிச்சயமாக வந்து ஒரு ஒரு வருடங்கள் வந்து அங்கே பயணம் செய்யக்கூடிய கால அளவு இருப்பதாக நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மேச ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதங்கள் அங்கே வந்து இருக்குது. ஸோ அதில் அவர் வந்து சஞ்சாரம் செய்யும்போது என்னென்ன மாற்றங்களை அடையப் போகிறார் என்பதையும், என்ன மாதிரி பலன்களை நமக்கு வெளிப்படுத்துவார் என்பதையும், அதே போல் அவர் மேஷத்தில் இருந்து பார்க்கும்போது அவருடைய ஐந்தாம் பார்வை என்பது சிம்ம ராசியின் மீதும், ஏழாம் பார்வை என்பது துலாம் ராசியின் மீதும், ஒன்பதாம் பார்வை அவருடைய சொந்த வீடான தனுசு ராசியின் மீதும் விழுகிறது. அப்போ அந்த ராசிகள் எல்லாம் என்ன மாதிரி மாற்றங்களை வந்து தரப்போகின்றன, அது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்களை வெளிப்படுத்தப் போகின்றன என நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த ராசியை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஏற்பட போகிறது என நாம் உறுதியாக சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே ராகு பகவான் கோச்சாரத்தில் மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது குரு பகவான் மேச ராசிக்கு வரும்போது குரு ப ராகு பகவானும் கவனிச்சிங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருப்பார். இந்த இடத்துல குருவும் ராகுவும் இணைகிறார்கள். இந்த இரண்டு கிரக சேர்க்கையினுடைய இணைவு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் இயல்பாக ஒருவருடைய தனம் சார்ந்த யோகங்களையும் பிரச்சனைகளையும் அல்லது அவர்கள் பெறக்கூடிய மதிப்பு மரியாதைகள், மரியாதை இழப்புகளையும், குழந்தைகளால் பெறப்படக்கூடிய நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோ அல்லது பல சோதனைகளையோ தரக்கூடிய ஒரு கிரகம். இவர் ராகுவுடன் இணையும் போது, ராகு வந்து கவனிக்கும் போது நிழல் கிரகம் சொல்லலாம், அதே போல் சாயா கிரகங்களாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இவருடன் இணையும் போது இந்த நற்பலன்களில் ஒன்று அதிகளவு நற்பலன்களை வந்து கொடுத்துருவாங்க, அல்லது அதிகப்படியான கெடுபலன்கள் என்பது இந்த இடத்தில் வந்து ஏற்பட உள்ளது.
இதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? பன்னெண்டு ராசிகளுக்குமே இப்போ வந்து மேசத்துக்கு நல்லா இருக்குது, ரிஷபத்துக்கு வந்து சிறப்பாக இல்லை, மிதுனத்துக்கு நல்லா இருக்குது, கடகத்துக்கு நல்லா இல்லை, அப்படி நம்ம வந்து பலன்களை வந்து சொல்ல போகிறது கிடையாது. தோராயமான பலனாக பார்க்க போகிறதும் இல்லை. நம்ம துல்லியமான பலனை வந்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இப்போ மேச ராசித்திலே பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட அன்பர்களுக்கு நல்லாயிருக்கும், குறிப்பிட்ட அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்காது. அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பிறந்த ஜனன திதி, நித்திய ராமயோகம், கரணம், இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நாம் வந்து இணைத்து பார்க்கும்போது இதனால இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு யோகத்தை தருதா இல்லையா, தந்தால் என்ன மாதிரி யோகங்களை எல்லாம் வெளிப்படுத்தும், இப்போ பாதிப்பு என்றால் என்ன மாதிரி பாதிப்புகள் என்பது ஏற்படும், அப்போ அந்த பாதிப்பை சரி செய்து கொள்வதற்கு என்ன மாதிரி வழிபாடுகளை பரிகாரங்களை நாம் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் பரிகாரங்கள் வழிபாடுகள்ங்கும் போது நம்ம வந்து வீடுலேருந்து ஒரு ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் போயிட்டு ட்ராவல் பண்ணி ஒரு கோவிலுக்கு போயிட்டு முடிஞ்ச அளவு, அதாவது என்னடா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணி பரிகாரங்கள் வந்து செய்வதை விட நம்ம நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருந்து எளிமையான முறையில் வந்து இதற்கு வந்து தோஷ நிவர்த்திகள் செய்து கொள்வதற்கு உண்டான சூட்சுமங்கள்லாம் என்ன. கோவிலுக்கு போகிறது நல்லது தான். ஏன்னா பொருளாதார சூழல்கள் என்பது எல்லாருக்கும் சிறப்பாக அமையாது. இருக்கப்பட்டவர்கள் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி கோவிலுக்கு போயிட்டு வரலாம். சப்போஸ் முடியாதவர்கள் இருக்கிற இடத்துல என்ன பண்ணால் அந்த பாதிப்புகள் என்பது சரியாகும் என்பதை பற்றியும் நாம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு ராசிகள் வாரியாக விரிவாக தெளிவாக நாம் வந்து பார்த்து தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி நீங்கள் பிறந்த திதி என்ன, நித்திய நாமயோகம் என்ன, கரணம் என்ன, இதை வந்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பக்க ஜாதகமாக இருந்தாலும் சரி, புத்தகமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இருக்கும். அல்லது ஆண்ட்ராய்டு மொபைலில் calendar app, free calendar app நிறையா இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை போட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே அதில் தெளிவாக நீங்கள் பிறந்த திதி, யோகம், கரணமெல்லாம் தெரியும். அதை நோட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற பலன்களை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் இந்த குரு பெயர்ச்சி பலனுக்காக எந்த ஜோசியத்தையும் போய் நீங்கள் வந்து பலனை வந்து கேட்க தேவையில்லை. நீங்களே இந்த காணொலியில் பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்குது, என்னென்ன நன்மைகள் ஏற்படும், என்ன கெடுதல் வந்து ஏற்பட போதும், அதை குறைக்கிறதுக்கு என்ன வழி என்பதை நீங்களே தெளிவாக வந்து தெரிந்து கொள்ளலாம். அதுதான் இந்த நம்ம ப பலன்களில் வந்து மிக சிறப்பான ஒரு விஷயமாக நம்ம எடுத்துக்கலாம். வாருங்கள், வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். கடக ராசி மற்றும் கடக லக்ன அன்பர்களுக்கு உண்டான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்திற்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது விரிவாக தெளிவாக பார்க்கலாம்.
நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான மேசத்தில் குரு பகவான் பயணம் செய்ய இருக்கிறார். ஒரு வருடங்கள் வந்து அங்கே வந்து பயணம் செய்ய உள்ளார். இவர் யார், உங்களுடைய ராசிக்கு யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு மற்றும் ஒன்பதாம் இட அதிபதி பத்தாம் இடத்துல பயணம் செய்கிறாரு. அந்த இடத்தை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதத்தில் பயணம் செய்ய இருக்கிறாரு. அது ஒரு மிக சிறந்த அமைப்பாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கும்போது அவர் அங்கிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையினால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான சிம்ம ராசியையும், உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான துலாம் ராசியையும், உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான தனுசு ராசியையும் வந்து பார்க்குறார். அப்போ இந்த இடத்துல நிச்சயமாக என்னென்ன நன்மைகள் வந்து ஏற்படும் என்றும், அதே போல் என்னென்ன தீமைகள் ஏற்படும் என்றும் பார்க்கலாம் நம்ம. அதாவது கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான நபர்கள் வந்து இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோடி அன்பர்களுக்கு, பல கோடி அன்பர்களுக்கு வந்து நற்பலன்களும் பல கோடி அன்பர்களுக்கு வந்து பாதிப்புகள் என்பது ஏற்படும். இது எப்படி நம்ம வந்து பிரித்து தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் பிறந்தது நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் இப்போ ஆயுஷ்மான் நாமயோகம், துருவம் நாமயோகம், சித்தம் நாமயோகம், சௌபாகியம் நாமயோகம், வியாகாதம் நாமயோகம், சாத்திய நாமயோகம், அது இல்லாமல் சுகர்மம், சித்தி, பிராமியம் நாமயோகம், மேலும் வந்து விஸ்கம்ம, கண்டம், பரிக நாமயோகம், இந்த மாதிரி நாமயோகங்களில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்க நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது அதிகப்படியான யோக பலன்களை உங்களுக்கு கொடுத்தே தீரும்னு சொல்லலாம். அடுத்தபடியாக கரணத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பத்திரை கரணம், தைத்துளை கரணம், அது இல்லாமல் வந்து வணிஷ கரணம், பவகரணம், இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலும் அதிகப்படியான யோக பலன்கள் என்பது இந்த ஒரு வருடத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்ன மாதிரி யோக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மேச ராசியில் குரு பகவான் வந்து பயணம் பண்ணுறாரு. பத்தாம் இடம் என்பது ஒருவருடைய கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். நிச்சயமாக தொழிலில் பல ஏற்றங்கள் வந்து உண்டு. வேலை செஞ்சிட்டு இருப்பவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பொருளாதார உதவிகளுடன் வாய்ப்புகளும் வந்து நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த நிகழ்வுகளை பொறுத்தவரை அவர் வந்து எட்டாம் இட அதிபதியாக இருக்கனால, அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இட அதிபதியாக வர்றதுனால இறை அனுகிரகத்தின் மூலமாக செயல்களில் எந்தவித தடைகளும் இல்லாமல் சுலபமாக நடக்கும்னு சொல்லலாம். அதே போல் ஆறாம் இட அதிபதியாக வர்றதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கடன் கேட்டாலும் உடனே உங்களுக்கு எந்தவித தடைகளும் இல்லாமல் உடனே வந்து கிடைத்துவிடும். இந்த மாதிரி நற்பலன்களை வந்து அவர் அந்த இடத்துல கொடுத்துருவார். அடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான சிம்ம வீட்டை வந்து பார்க்குறாரு. சிம்ம வீட்டை பார்க்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் இடம் வந்து பலம் பெறுவதன் மூலமாக உங்களுடைய வாக்குகள் வந்து பலம் பெறும்.
உங்களுடைய வா வாக்குகளுக்கு வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் என்பது அதிகமாகும். அதே போல் யாருக்காவது ஏதாவது ஒரு உத்தரவாதம் கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து வந்து அமையும். நாளைக்கு மதியம் இந்த பொருளை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு, இந்த பணத்தை நான் வந்து கொடுத்துட்றேன், இந்த வேலையை நம்ம வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்கும்போது அதேபடி அதே நேரத்தில் அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக வந்து தருவார். அடுத்தபடியாக கல்வி பருவத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கல்வி வழி யோகம் என்பது கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஏன்னா ரெண்டாம் பாவம் வந்து பலம் பெறும்போது பார்த்தீங்க அப்படின்னா கல்வியில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வந்து நிச்சயமாக வந்து கொடுத்துருவாங்க. நாலாம் இடம் வந்து பலம் பெறும்போது வாகன சேர்க்கை, வீடு சேர்க்கை, சுகபோகங்கள், நீங்கள் வீட்டில் அலுவலகங்களில் வெளியில் எடுத்துக்கக்கூடிய சுகபோகங்கள் வந்து அதிகரிக்கும் சொல்லலாம். வேலையில் ஏதாவது சிரமங்கள் இருந்தால் அந்த மாதிரி வேலைகள்லாம் மாறி ஒரு ஸ்மூத்தான ஒரு வேலையாக, உடல் உழைப்பு குறைவாக அந்த மாதிரி ஒரு நிலையில் வந்து வேலை வாய்ப்புகள்லாம் அமையும். அங்கே இருக்கிற இடத்துல அந்த மாற்றங்கள்லாம் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஆறாம் இடத்தை வந்து பார்ப்பதனால பார்த்தீங்க அப்படின்னாக்க கடன்கள் கேட்டால் உடனே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், கடனை சொன்ன மாதிரி நம்ம வந்து திருப்பி தரக்கூடிய வாய்ப்புகள், நோய் நொடிகளில் வந்து இருந்து மீளக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சண்டை சச்சரவுகளில் வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சஞ்ச சண்டை சச்சரவுகள் வந்து குறைந்துவிடும். அப்படி ஏதாவது பிரச்சனைகள் வழக்குகள் இருந்தாலும் அதில் வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து நிச்சயமாக வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இந்த யோகங்களை வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்திக் கொள்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எட்டி மரம் உங்களுக்கு எங்கேயாவது பக்கத்தில் வந்து எட்டி மரம் இருந்தது அப்படின்னா அந்த மரத்தினுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் மரத்தினுடைய வேர், பட்டை, பூ, இலை அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சது அப்படின்னாக்க இந்த ஒரு வருடங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை ஏதாவது தாயத்தில் அடைத்து நீங்களே வந்து உங்களுடைய இடுப்புலையோ அல்லது எங்கேயோ வந்து நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. அது அதிகப்படியான யோகத்தை வந்து நிச்சயமாக கொடுக்கும். அல்லது உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாம், உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், உங்களுடைய டிராயரில் வந்து ஒரு டேபிளில் வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது அதிகப்படியான நற்பலன்கள் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதே போல் கொல்லிமலையில் சென்று அங்கே இருக்கக்கூடிய அரப்பளீஸ்வரரை சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய யோகங்கள் என்பது அதிகரிக்கும். குறிப்பாக வந்து நிலம் சார்ந்த யோகங்களை வந்து அதிகப்படுத்தி தருவாங்க. நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து இருந்தால் பிரியக்கூடிய வாய்ப்பு, கட்டிடங்களை வந்து வடிவமைக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி நிறைய நற்பலன்களை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து துர்க்கை மத்திய பகுதியில், அதாவது இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு ஏப்ரல் மாதம் வந்து நமக்கு வந்து ஆரம்பமாகிறது. ஒரு ஜூலை மாதத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து மகாலட்சுமியினுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து அஷ்டலட்சுமிகளுடைய வழிபாட்டை எடுத்துக்கொள்ளும் போது அந்த பரணி நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக அதிகப்படியான நற்பலன்களை வந்து கொடுப்பார். பிரம்மாவுடைய வழிபாட்டை எடுத்துக்கலாம். இதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது இந்த யோகங்கள் வந்து அதிகப்படியாக அப்படியே மல்டிபிள் ஆகி உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம வந்து இந்த கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு இதே குரு பகவானுடைய மேசராசினுடைய சஞ்சாரம் என்பது யார் யாருக்கெல்லாம் சிறப்பாக அமையாது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிந்து கொள்வோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க, இப்போ நீங்கள் பிறந்தது பிரீத்தி நாமயோகம், விருத்தி நாமயோகம், சிவநாமயோகம், திருதி வேதிபாதம், மகேந்திர நாமயோகம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாதிப்புகள் என்பது இருக்குது, உறுதியாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோபனம் அரசனம் சுபம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா முதலில் வந்து ஒரு ஏழு மாதங்கள் சிறப்பாக இருக்காது, கடைசியில் ஒரு மூணு மாதங்கள் என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திதிகளில் பொறுத்தவரை சஷ்டி திதி, நவமி திதி, தசமி திதி, பௌர்ணமி திதி, அது இல்லாமல் வந்து துதியை, ஏகாதசி, பிரதமை, துவாதசி, திரையோதசி இந்த மாதிரி திதிகளில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கடுமையான பாதிப்புகள் என்பது உண்டு. இப்போ என்ன மாதிரி பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் இப்போ பாதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரவீரம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரரை சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த பாதிப்புகள் என்பது உங்களுக்கு வந்து குறைந்துடும். அதே போல் ரெண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், கல்விஸ்தானம், இதில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பாதிப்புகள் நிச்சயமாக வந்து குறைஞ்சிரும். அதே போல் வாகனம் சார்ந்த பிரச்சனைகள், வீடு சார்ந்த பிரச்சனைகள், சுகபோகங்கள் சார்ந்த விஷயங்கள், உங்கள் வே வேலை செய்கிற இடத்துல ஒர்க்கு வந்து அதிகமாகிருச்சு, உடல் உழைப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு சூழல்கள்லாம் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய திருநெல்லிக்கா என்ற ஆலயத்தில் இருக்கக்கூடிய திருநெல்லிநாதரையும் மங்கள நாயகியையும் சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக அந்த பாதிப்பை வந்து நீங்கள் வந்து குறைத்து கொள்ள முடியும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஏதோ வழக்குகள் நடந்துட்டுருக்கு, அது நம்ம பக்கம் தீர்ப்பாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்கள் இருந்தால் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரன் சென்றுட்டு அங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அவரை நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் போது, துர்க்கை வந்து அங்கே தனி சன்னதியாக இருக்காங்க, அவரை நீங்கள் வழிபாடு செய்யும் போது இந்த மாதிரி பாதிப்புகள் நிச்சயமாக வந்து குறைந்துவிடும். சரிங்களா? இந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் செய்யும் போது இது வந்து தோராயமான விஷயமா இருக்காது. உடனடி தீர்வை வந்து நீங்கள் வந்து கண்கூடாக உடனே வந்து அனுபவிக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து என்னன்னு சொல்லலாம்னா ஒரு துல்லியமான பலனாக வந்து அமையும். இந்த ஒரு வருட குரு பயிற்சிக்காக நீங்கள் வந்து எந்த ஒரு ஜோசியத்தையோ போயிட்டு பலனை கேட்க வேண்டிய தேவை வந்து இருக்காது. நீங்கள் பிறந்த திதி, யோகம், கரணம் அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன்களை நீங்களே வந்து உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். என்னிட்ட கூட வர வேண்டிய தேவை இல்லை.
ஜாதகத்தில் மொத்தமாக எல்லாமே எல்லா பலன்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நிலையில் வந்தால் நீங்கள் என்கிட்ட நீங்கள் வந்து கன்சல்டிங் எடுத்துகிட்டு அதுக்குண்டான விளக்கங்களை வந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த நல்ல தகவல்கள் எல்லாம் நீங்கள் நான் மட்டும் பயன்படுத்தினா போதாது, நமது உற்றார் உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து சென்றடையணும். அதனால் முடிஞ்சளவு இந்த தகவலை வந்து பகிருங்கள், காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள் என அன்புடன் வந்து கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நீங்கள் இதுவரை எனக்கு கொடுத்து வந்த ஆதரவுகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.